anmeega thagaval தாந்திரிக பிராயசத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அதாவது பைரவரை வணங்கக்கூடிய இந்த வழிபாட்டு முறைகளுக்குண்டான ஒரு இது. அதாவது பைரவர் வந்து ஒரு வேளை நம்ம கோயிலில் போய் வணங்க முடியல, நான் வந்து வெளிநாடுகளில் இருந்துட்டு இருக்கேன், வெளியூர்களில் இருந்துட்டு இருக்கேன், நான் வந்து கோயிலில் போய் வணங்க முடியல, நான் என்ன பண்ணலாம்? அவங்க பைரவருடைய படம் இல்லை, ஒரே ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றி வச்சுருங்க. அது மண் தீபமாக இருந்தாலும் சரி, குத்து விளக்காக இருந்தாலும் சரி, தீபத்தை ஏற்றி வச்சுட்டு பிள்ளையாரை மனசார வேண்டிக்கோங்க. பிள்ளையாரை வேண்டி ரெண்டு அக்ஷதையை போட்டு பிள்ளையாரை மனசில் வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் பைரவரை அதே தீபத்தில் வேண்டி போட்டுட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணி அதுக்கப்புறம் பைரவருக்கு உண்டான அர்ச்சனை. எனக்கு அர்ச்சனை தெரியாது அப்படின்னா பைரவருடைய பேரை சொல்லி ஓம் பைரவாய நமகன்ற மந்திரத்தையே நூற்றி எட்டு முறை ஜபிச்சு உங்கள் பேரை சங்கல்பம் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்துட்டேன்னா வீட்டில் தேங்காய் இருந்ததுன்னா தேங்காய் உடச்சி ரெண்டு தீபம், அந்த தேங்காய் மேலேயே ரெண்டு தீபம் போட்டுக்கோங்க. நெய் தீபமாக ஏற்றிட்டேன்னா ரொம்ப சிறப்பு. தேங்காய்க்கு கீழே தாம்பாளம் வச்சு பச்சரிசியை வச்சு ஏற்றிக்கிறது ரொம்பவுமே மகத்துவத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இதை செய்து கொண்டீங்கன்னா மிகப்பெரிய வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். அதை இன்றைய தினத்தில் எடுத்து செயல்பட்டு பாருங்கள். உங்களுக்கு ஒரு பெரிய பலன்கள் கூடி வரக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. பைரவர் வழிபாடு வெற்றி வழிபாடாக மாறும். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதிட சாம்ராட் magesh iyer. நன்றி, நமஸ்காரங்கள்.